நம்ம கடை பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க. கல்கத்தாவிலிருந்து நம்ம வீடியோ போடுறாங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Kolkata market தான். சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடு, ஈரோடில் கடை இருக்குது. இப்போ நம்ம கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறாங்க. சரிங்களா? நம்மள்ட்ட ஆடைகள் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரிங்களா? சிஓடி அவைலபிள். கல்கத்தாவிலிருந்து உங்களுக்கு சிஓடி பண்ணி தரோம், கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் வந்து நம்மள்ட்ட 3000 ரூபாயிலிருந்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் நமக்கு டீலர்ஷிப் தேவைங்க. 0% முதலீட்டில் இந்தியா முழுவதும் நம்ம வந்து டீலர்ஷிப் பண்ணி கொடுக்குறோங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஒருத்தருங்க. அந்த கான்செப்டில் தான் பண்ணி கொடுப்போம். ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் நம்ம கொடுத்துட்டோம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஊர் வாரி எடுக்கிறாலும் ஒரு ஊருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அவங்க எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா? 0% முதலீட்டில் நம்மளோட டீலர்ஷிப் வாங்கிக்கலாம் இந்தியா முழுவதும். கல்கத்தாவிலிருந்து நம்ம வந்து பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் வந்து இப்போ எந்த கடைக்காரங்களுமே இது வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம கல்கத்தாவில் சொந்தமாக ஆஃபீஸ் இருக்கிறதுனால நம்ம பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? அதனால் டீலர்ஷிப்பாக சேர்றவங்களா இருந்தாலும் சரிங்க, கடைக்காரராக இருந்தாலும் சரிங்க, சின்ன வியாபாரிங்க, பிளாட்ஃபார்ம் வியாபாரிங்க, ரோட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்க, லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க, யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் டிசைன்ஸ் இப்போதைக்கு என்ன இருக்குது, அதாவது வந்து மற்ற நாடுகள் மற்ற ஊர்கள்லேயே வந்திருக்காது. சென்னையோ பெங்களூரோ மெட்ராஸோ ஈரோடோ கோயம்புத்தூரோ எங்கேயுமே வந்திருக்காது. அந்த மாதிரி கரண்ட்டு மாடல் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் 3000 ரூபாயிலிருந்தே பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா கல்கத்தா போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், 1 லட்ச ரூபா கொண்டு போனால் 70,000 ரூபாய்க்கு தான் சரக்கு எடுக்க முடியும். ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 6000 போயிருங்க. உணவு சாப்பாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 போயிருங்க. ரூம் வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு 5000 போயிருங்க. அதுலேயே 16,000 ரூபா ஆயிருங்க. சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 5000 ரூபா ஆயிருங்க. 21,000 ரூபா ஆயிரும். அப்புறம் வந்து சரக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு 3 மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 9 ரூபா போயிருங்க. கிட்டத்தட்ட 30,000 ரூபா போயிருங்க. சரிங்களா? நீங்கள் 1 லட்ச ரூபா பணமாக சேர்த்தி கொண்டு போகணும். நீங்கள் நம்மள்ட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபா 3000 ரூபாய்க்கு நம்ம சரக்கு கரண்ட் மாடல் அனுப்பிச்சிட்ருப்போம். நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம அனுப்பிச்சிட்ருப்போம். சரிங்களா? ரெண்டாவது வந்து 1 ரூபாய் கூட உங்களுக்கு செலவில்லாமல் அனுப்பிச்சிட்ருப்போம். ஃப்ரீ டெலிவரியில் அனுப்பிச்சிட்ருப்போம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரோம், ஃபோன் நம்பர் தரோம். ஃபோன் நம்பரில் பேசுகிறதா இருந்தால் ஃபோன் நம்பரில் பேசுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க ஹாய்னு மெசேஜ் பண்ணாமல் உங்களுக்கு என்ன தகவல் வேணுங்கிறத தமிழில் வாய்ஸ் ரெக்கார்டாக பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம பதில் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு தாருங்கள்.